மற்ற நாட்டு மருந்துகள் வந்து என்ன பண்ணுறாங்க, பொதுவாக வந்து அதை கரைக்கணும், அந்த இடத்த வந்து கெட்டியாக இருக்கிற இடத்த வந்து சாஃப்ட் ஆக்கணும், கரைக்கணும், அதுதான் பிளான். அப்போ என்ன பண்ணுவாங்க, வெள்ளைப்பூடு இருக்கு பாருங்க, அதில் அது ஒரு ஆசிட் அது. ஸோ வெள்ளைப்பூடை வந்து நச்சு அளவாக கட்டி அந்த இடத்துல துணி வச்சு கட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம மார்னிங் ரிமூவ் பண்ணுறோம்னா ஒரு ஒரு வாரம் வச்சா கூட அது வந்து கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆணி மாதிரி உள்ள பகுதி வந்து கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி வெள்ளைப்பூடு மூலமாக கரைக்கலாம். இல்லைன்னு டாக்டர் பார்த்தீங்கன்னா சாலிசிலிக் ஆசிட் மாதிரி சில மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, அது மூலமாக கரைக்கலாம். இன்றைக்கி நிறைய மார்க்கெட்லேயே கான் ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. ஸோ அதை ஒட்டி விட்டு அதை ஒட்டி விட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வர மாதிரி அது எல்லாமே அந்த ஆசிட்ஸ் தான் இருக்கும், அதை கரைக்கிறதுக்கான பிளான்ஸ் அது. ஸோ அது மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் காலணியை பராமரிக்கிறது. இதுக்கு மேலே வந்து சுடுதண்ணியில் காலை கொஞ்சம் நேரம் வச்சிருந்து அப்புறம் நல்லா சுரண்டிட்டு அந்த மேலே இருக்க டெட் டெட் டிஷ்யூஸ்லாம் நல்லா சுரண்டி எடுத்து விட்டுட்டு மேலே மாதிரி மெடிசன்ஸ் போட்டு வந்தோம்னாலே செட்டில் ஆகிடும். ஸோ காலாணி வந்து இவ்வளோதான் மேனேஜ்மெண்ட். அது அது ரொம்ப முடியல, ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, அல்லது டயபெட்டிக் இருக்குது, அவங்களுக்கு வந்திருக்கு, வேறு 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 காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நரம்பு பிரச்சனை இருக்குது, இவங்களுக்குலாம்.